மட்டக்களப்பில் பாடுமீன் என்ற பெயரில் புகையிரத சேவை காணப்பட்டது. இந்த புகையிரத சேவை ஆரம்பத்தில் உண்மையில் பார்க்க போனால் 600 பயணிகள் பயணிக்கத்தக்கதாக அந்த ரொமேனியன் புகையிரத வகை அங்கு பயன்படுத்தப்பட்டு வந்தது. அதன் மூலமாக கிட்டத்தட்ட தினமும் 10 லட்சம் ரூபாய், 1 மில்லியன் ரூபாயை ஈட்டக்கூடிய விதத்தில் அந்த புகையிரத சேவை அமைந்திருந்தது. அதன் பிறகு இந்த புகையிரத சேவையில் மாற்றத்தை ஏற்படுத்தி இப்போது பவர் செட் ரகமான புகையிரத சேவை நடந்து கொண்டிருக்கின்றது. இப்போது அந்த புகையிரத சேவையில் பயணிக்கின்றவர்களின் எண்ணிக்கை குறைந்து விட்டது. ஏனென்றால் ஆரம்பத்தில் நான் சொன்னது போல இந்த 10 பெட்டிகள் காணப்பட்டன. அந்த புகையிரதத்தில் 10 பெட்டிகள் இருந்த காரணத்தால் 600 பயணிகள் பயணித்தனர். முன்பதிவு மூலமாக ஒரு நாளைக்கு 5 லட்சம் ரூபாய் வரை இந்த புகையிரத நிலையத்தினால் வருவாயினை ஈட்டக்கூடிய ஒரு நிலைமை காணப்பட்டது. அது மட்டுமல்லாமல் அங்கு சிற்றுண்டி சாலை வசதி காணப்பட்டது. அதே போன்று பொதிகளை கொண்டு செல்லுகின்ற சேவை, அதைவிட தபால் சேவை என்றெல்லாம் காணப்பட்டது. எனவே இதன் காரணமாக அந்த ரயில் சேவையின் மூலமாக மட்டக்களப்பு அந்த புகையிரத நிலையம் தினமும் 10 லட்சம் ரூபாயை உழைக்கக்கூடியதாக இருந்தது. அதன் பின்னர் செய்யப்பட்ட மாற்றம் பவர்செட் புகையிரத ரக சேவை மேற்கொண்டதன் காரணமாக 600 பயணிகள் செல்லுகின்ற அந்த புகையிரத சேவையானது 350 பயணிகளாக குறைக்கப்பட்டதோடு மட்டுமல்லாமல் ஏற்கனவே முன்பதிவு மூலமாக 5 லட்சம் ரூபாயை ஈட்டிக்கொண்ட அந்த வருவாய் இப்போது 3 லட்சம் வரை 2.5 லட்சம் வரை குறைந்திருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக சொல்லப்போனால் அன்று அந்த ரொமேனியன் செட் புகையிரத சேவை நடக்கின்ற போது 10 லட்சம் ரூபாயை ஈட்டிய அந்த புகையிரத நிலையம் இப்போது 2 தொடக்கம் 3 லட்சம் ரூபாயை தினமும் ஈட்டுகின்ற ஒரு சேவையாக அது நட்டத்தில் இயங்குகின்ற நிலைமை காணப்படுகின்றது. எனவே அங்கு நான் மக்களிடம் வினவிய போதும் அங்கிருக்கின்ற புகையிரத நிலைய அதிகாரிகளிடம் பேசிய போதும் அவர்கள் சொன்ன விடயம் என்னவென்றால், இதனை மீளவும் ஏற்கனவே இருந்த அந்த ரொமேனியன் செட் அந்த புகையிரத ரக சேவையினை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். அல்லாது விட்டால் இப்போது இருக்கின்ற பவர் செட் அந்த புகையிரத ரக சேவையில் மேலும் உறங்கல் இருக்கை முதலாம் வகுப்பு இரண்டாம் வகுப்பு உறங்கல் இருக்கைகளையும் இணைப்பதன் மூலமாக ஈடு செய்யலாம் என்ற கருத்தினை சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு பிரச்சனை இருக்கின்றது என்னவென்றால், இப்போது மட்டக்களப்பு புகையிரத சேவை என்பது நேரடியாக அல்லாமல் இந்த புகையிரத சேவை திருகோணமலைக்கு சென்று அங்கு ஒரு மாற்றீடு செய்யப்பட்டு பயணத்தை இரண்டு புகையிரதங்களுக்கூடாக பயணிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றபடியால் இந்த புகையிரத சேவையில் மக்கள் உண்மையில் 350 பேர் பயணிக்கக்கூடியதாக இருந்தாலும் அவர்கள் மிக குறைவானவர்கள் பயணிக்கின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. நாட்டில் வருவாயை அதிகரிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த அரசாங்கம் நிச்சயமாக அந்த ஏற்கனவே இருக்கின்ற புகையிரத சேவையை கொண்டு வர வேண்டும். அது மட்டுமல்லாமல் இன்னுமொரு விடயத்தை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஆரம்பத்தில் கொழும்பிலிருந்து அந்த புகையிரத சேவை பிற்பகல் 7 மணிக்கு புறப்பட்டதன் காரணமாக அதிகாலை 4 அல்லது 5 மணிக்கு மட்டக்களப்பில் சேரக்கூடியதாக இருந்தபடியால் அங்கு பயணிக்கின்ற அலுவலகத்தினர் அல்லது ஆபீசர்ஸ் அடுத்த நாள் அவர்கள் பணிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. ஒரு நாளில் அல்லது குறிப்பிட்ட 24 மணித்தியாலத்திற்குள் பயணத்தை அவர்கள் கொழும்பு சென்று மட்டக்களப்புக்கு வரக்கூடியதாக இருந்தது. தற்போது 11 மணி, பிற்பகல் 11 மணி இரவு வேளையில் கொழும்பிலிருந்து அந்த புகையிரதம் புறப்படுகின்றபடியால் அது காலை 9:30 மணிக்கு மறுநாள் வந்து சேருகின்றது. இதன் காரணமாக 2 நாட்களை இந்த மக்கள் அனாவசியமாக செலவழிக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கின்றபடியால் தயவு செய்து அந்த பழைய டைம் டேபிள், அந்த நேர சூசிகை பின்பற்றுவதன் மூலமாக இந்த புகையிரத சேவையை மக்கள் பயன்படுத்துகின்ற அளவை கூட்டுவதோடு வருவாயை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது என்று கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். எனவே இந்த விடயம் சம்பந்தமாக அந்த எங்களுடைய அந்த கமிட்டி மீட்டிங் போதும் எங்களுடைய டாக்டர் ஸ்ரீநாத் அவர்கள் அதனை சுட்டிக்காட்டியிருந்தார். அதே போன்று கடிதங்கள் மூலமாகவும் இந்த புகையிரத திணைக்களத்திற்கு அறிவித்திருந்தோம்.
Honorable G. Srinesan, you have 2 more minutes.
இதனை நான் இறுதியாக சொல்லுவதோடு இதனை மாற்றீடு செய்யுமாறு அமைச்சர் அவர்களை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதிகாரிகளும் இந்த விடயத்தை கவனத்தில் கொள்ளுமாறு இந்த இடத்தில் வேண்டிக் கொள்கின்றேன்.